ஓம் ஸ்ரீ சாய் சத்சரிதம் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நான்கு கதை சுருக்கம் பாபா மகா சமாதி அடைதலின் தொடர்ச்சி ஏற்பாடுகள் சமாதி மந்திர் செங்கல் உடைதல் எழுபத்தி இரண்டு மணி நேர சமாதி ஜோக்கின் துறவு பாபாவின் அமுத மொழிகள் அத்தியாயம் நாற்பத்தி மூன்றும் நாற்பத்தி நான்கும் பாபா மகா அடையும் நிகழ்ச்சி பற்றியே குறிப்பிடுவதால் அவைகள் ஒன்றாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றன கொள்ளப்படுகின்றன முன்னேற்பாடு ஒருவன் மரண தருவாயில் இருக்கும்போது அவனது போகும் வழி இயற்கையாகவும் எளிதாகவும் இருக்கும் பொருட்டு உலக விஷயங்களிலிருந்து அவன் மனதை மீட்டு ஆன்மீக விஷயங்களில் நிலைத்திருக்க செய்யும் எண்ணத்துடன் சில மத சம்பந்தமான நூல்கள் பாராயணம் செய்யப்படுவது இந்துக்களிடையே உள்ள பொதுவான வழக்கமாகும் ஒரு அந்தன ரிஷியின் புதல்வனால் பரீட்சித்து மகாராஜன் சாபமிடப்பட்டு மரண தருவாயில் இருந்த நாட்களில் மாபெரும் ரிஷியான சுகர் பெற்ற பாகவத புராணத்தை அவருக்கு விளக்கினார் இப்பழக்கம் இன்றளவும் பின்பற்றப்பட்டு பகவத்கீதை ஸ்ரீமத் பாகவதம் இன்னும் பல புனித நூல்களும் மரணத் தருவாயில் இருப்பவர்களிடம் வாசிக்கப்படுப்படுகிறது கடவுளின் அவதாரமான பாபாவுக்கு அத்தகைய உதவி எதுவும் தேவையிருக்கவில்லை ஆனால் மக்களுக்கு வழிகாட்டும் பொருட்டாக இவ்வழக்கத்தை அவர் பின்பற்றினார் தாம் விரைவில் காலமடையப் போவதை அறிந்த அவர் வசே என்பாரை தம்மிடம் ராம விஜயத்தை படிக்கும்படி கட்டளையிட்டார் வசே வாரம் ஒரு முறை அதை படித்தார் பின்னர் இரவும் பகலும் அதையே படிக்கும்படி பாபா கேட்டுக்கொண்டார் அவர் மூன்றே நாட்களில் இரண்டாவது பாராயணத்தை முடித்தார் இவ்வாறாக பதினோரு நாட்கள் சென்றன பின்னர் மீண்டும் மூன்று நாட்கள் படித்து களைப்படைந்து விட்டார் எனவே பாபா அவரை போக அனுமதித்துவிட்டு தாமே அமைதியாக இருந்து கொண்டார் தமது ஆத்ம போதத்திலேயே மூழ்கினவராய் தமது கடைசி வினாடிக்காக காத்திருந்தார் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னரே தமது காலை சஞ்சாரத்தையும் பிக்ஷாதனம் பெறச் செல்லும் நியமத்தையும் அவர் நிறுத்திவிட்டு மசூதியிலேயே தங்கிவிட்டார் தமது இறுதி வினாடி வரை உணர்வுடன் இருந்து தமது அடியவர்களை மனமுடைய வேண்டாம் என்று உபதேசித்துக் கொண்டிருந்தார் தாம் சமாதி அடைய உள்ள சரியான தருணத்தை அவர் ஒருவருக்கும் அறிவிக்கவில்லை மசூதியில் தினந்தோறும் அவருடன் காகா சாஹிப் தீக்ஷித்தும் பூட்டியும் மதிய உணவு உண்டனர் ஆனால் அன்று அதாவது அக்டோபர் பதினைந்து ஆரத்திக்கு பின்னர் பாபா அவர்களை தங்கள் இருப்பிடங்களுக்கு சாப்பிடச் சொல்லும்படி கூறினார் என்றாலும் லக்ஷ்மிபாய் ஷிண்டே பாகோஜி ஷிண்டே பயாஜி லக்ஷ்மண் பாலா ஷிம்பி நானா சாஹிப் நிமோக்கர் போன்றவர்கள் அங்கேயே இருந்து கொண்டனர் ஷாமா கீழே படிகளில் அமர்ந்திருந்தார் லக்ஷ்மிபாய் ஷிண்டேவுக்கு ரூபாய் ஒன்பது கொடுத்த பின்பு பாபா தமக்கு மசூதியில் சௌகரியமாய் இல்லை என்றும் பூட்டியினுடைய தகடி வாதாவுக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும் என்றும் அங்கு தாம் நலமுற்றுவிடப் போவதாகவும் கூறினார் இக்கடைசி மொழிகளை உதிர்த்துவிட்டு பயாஜி கோதேயின் மேனியில் சாய்ந்து கொண்டு உயிர் நீத்தார் அவரது மூச்சு நின்றுவிட்டதை பாகோஜி கவனித்து கீழே அமர்ந்திருந்த நானா சாஹிப் நிமோன்கரிடம் கூறினார் நானா சாஹிப் சிறிது தண்ணீர் கொணர்ந்து பாபாவின் வாயில் ஊற்றினார் அது வெளியே வந்துவிட்டது பின்னர் அவர் பலமாக ஓ தேவா என்று கதறினார் பாபா சிறிதே தமது கண்களை திறந்து ஆ என்று மெல்லிய குரலில் கூறுவதை போன்று இருந்தது ஆனால் பாபா தமது பூத உடலை சேமமாக நீத்துவிட்டார் என்பது சீக்கிரமாக நிதர்சனமாயிற்று பாபா காலமான செய்தி ஷீரடி கிராமத்தில் காட்டுத்தீ போல் பரவியது ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் யாவரும் மசூதிக்கு ஓடி வந்து இந்த இழப்பின் துயரை பல்வேறு விதங்களில் வெளியிட்டனர் சிலர் பலமாக கதறினர் சிலர் தெருவில் உருண்டு புரண்டனர் சிலர் மூர்ச்சித்து விழுந்தனர் எல்லோருடைய கண்களிலிருந்தும் தாரை தாரையாக நீர் வழிந்தது அனைவரும் வருத்தத்தால் பீடிக்கப்பட்டிருந்தனர் சிலர் சாய்பாபாவின் மொழிகளை நினைவூட்டி கொள்ள ஆரம்பித்தனர் வரப்போகும் காலங்களில் தாம் ஒரு எட்டு வயது பையனாக தோன்ற போவதாக சாய்பாபா தம் பக்தர்களிடம் தெரிவித்ததாக சிலர் கூறினர் இவைகள் ஞானியின் மொழிகள் எனவே இது குறித்து யாரும் ஐயுற தேவையில்லை ஏனெனில் கிருஷ்ண அவதாரத்தில் மகாவிஷ்ணு இதே காரியத்தை தான் நிகழ்த்தினார் சிறையிலிருந்த தேவகியின் முன் கிருஷ்ணர் ஒளி பொருந்திய நிறத்தினராகவும் தமது நான்கு கரங்களிலும் ஆயுதங்கள் தரித்த எட்டு வயது பையனாகவும் தோற்றமளித்தார் அந்த அவதாரத்தின் போது கிருஷ்ணர் பூமியின் பாரத்தை குறைத்தார் இந்த அவதாரம் தமது பக்தர்களின் முன்னேற்றத்திற்கு ஆனது எனவே ஐயத்துக்குரிய காரணம் எங்கே உள்ளது ஞானிகளின் வழியோ உண்மையான அறிவெல்லை கடந்தது சாய்பாபாவுக்கு தமது பக்தர்களுடன் உண்டான தொடர்பு இந்த ஒரு தலைமுறைக்குரியது மட்டும் அன்று அது கடந்த எழுபத்தி இரண்டு ஜென்மங்களின் தொடர்பாகும் இத்தகைய அன்பு பிணைப்புகளை உருவாக்குதல் பொருட்டே மஹராஜ் சாய்பாபா பாபா திக் விஜயம் செய்ய சென்றுள்ளார் போல தோன்றுகிறது அவர் மீண்டும் விரைவில் திரும்பி வருவார் என்று அவர் பக்தர்கள் உறுதியான நம்பிக்கை பூண்டுள்ளனர் பின்னர் பாபாவின் பூத உடலை எங்கனம் அடக்கம் செய்வது என்ற கேள்வி எழுந்தது சிலர் முஸ்லிம்கள் பாபாவின் உடல் திறந்த வெளியில் அடக்கம் செய்யப்பட்டு அதன் மேல் ஒரு சமாதி கட்ட வேண்டும் என்றனர் குஷால் சந்தும் அமீர் ஷக்கரும் இந்த கருத்தையே கொண்டிருந்தனர் ஆனால் ராமச்சந்திர பாட்டீல் என்னும் கிராம அதிகாரி உறுதியான தீர்மானமான குரலில் கிராம பரிட்சத்தை நோக்கி எங்களுக்கு உங்கள் கருத்து சம்மதம் இல்லை வாதாவை தவிர வேறு எவ்விடத்திலும் பாபாவின் உடல் அடக்கம் செய்யப்படக்கூடாது என்று கூறினார் மக்கள் இந்த விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டு முப்பத்தாறு மணி நேரம் வரை இதை பற்றி விவாதித்துக் கொண்டிருந்தனர் புதன்கிழமை காலை பாபா லக்ஷ்மண் மாமா ஜோஷியின் கனவில் தோன்றி அவரை தம் அறையில் அழைத்து சீக்கிரம் எழுந்திரு பாபு சாஹிப் நான் இறந்து விட்டதாக நினைக்கிறார் எனவே அவர் வரமாட்டார் நீ வழிபாட்டை நடத்தி ஆரத்தி செய் என்றார் லக்ஷ்மண் மாமா கிராம ஜோஷியரும் ஷாமாவின் தாய் மாமனும் ஆவார் அவர் ஒரு வைதீக பிராமணர் பாபாவை காலையில் வணங்கிய பின்னர் கிராம தெய்வங்களை வணங்கினார் பாபாவிடம் அவருக்கு மிகுந்த பக்தி உண்டு இக்கனவுக்கு பின்னர் பூஜா திரவியங்கள் அனைத்துடனும் வந்து மௌல்விகளின் எதிர்ப்பையும் பொருட்படுத்தாது உரிய சம்பிரதாயங்களுடன் பூஜையும் காலை ஆரத்தியும் காண்பித்து சென்று விட்டார் பின்னர் மத்தியானம் பாபு சாஹிப் ஜோக் மற்ற எல்லோருடனும் வந்து போல் மத்தியான ஆரத்தியை செய்தார் பாபாவின் இறுதி மொழிகளுக்கு கிராம மக்கள் உரிய மதிப்பு கொடுத்து அவதம் திருமேனியை வாதாவில் வைக்க முடிவு செய்து அதன் நடுப்பகுதியை தோண்ட துவங்கினார்கள் அடுத்த நாள் மாலை ராகதாவிலிருந்து சப்இன்ஸ்பெக்டரும் மற்ற இடங்களிலிருந்து மக்களும் வந்து எல்லோரும் கலந்து பேசி அம்முடிவை ஏற்றுக்கொண்டனர் அடுத்த நாள் காலை பம்பாயிலிருந்து அமிர்பாயும் கோபர்காவனிலிருந்து மம்லதாரும் வந்தனர் மக்கள் கருத்து வேறுபாடு கொண்டதாக தோன்றியது சிலர் அவர் உடம்பை திறந்த வெளியில் அடக்கம் செய்வதற்கு வற்புறுத்தினர் எனவே மம்லதார் ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்தி வாதாவை உபயோகப்படுத்தும் தீர்மானம் மற்றதை போல் இரண்டு பங்கு ஓட்டுகள் பெற்றதை கண்டார் ஆயினும் அவர் கலெக்டரிடம் இது பற்றி குறிப்பிட விரும்பியதை ஒட்டி காகாசாகி தீக்ஷித் அகமத் நகருக்கு புறப்பட ஆயத்தமானார் இத்தருணத்தில் பாபாவின் அகத் தூண்டுதலால் மறுசாராரிடம் ஒரு கருத்து மாற்றம் ஏற்பட்டு அனைவரும் எதிர்ப்பின்றி ஒரே முடிவை ஆதரித்தனர் புதன்கிழமை மாலை பாபாவின் திருமேனி ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வாதாவுக்கு கொண்டுவரப்பட்டு உரிய சம்பிரதாயங்களுடன் முரளிதரன் மூலஸ்தனமாக ஒதுக்கப்பட்ட மத்திய இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டது உண்மையில் பாபா முரளிதர் ஆனார் எங்கே அவ்வளவு அதிகமான பக்தர்கள் அமைதியும் சாந்தியும் தேடி சென்றார்களோ சென்று கொண்டிருக்கிறார்களோ அத்தகைய கோவிலாகவும் புனித ஆலயமாகவும் வாதா திகழத் தொடங்கியது பாபாவின் இறுதிச் சடங்குகள் யாவும் பாலா சாஹிப் பாட்டேயாலும் பாபாவின் ஒரு பெரும் அடியவரான உபாஸ்னியாலும் நிறைவேற்றப்பட்டது பேராசிரியர் நார்கே கவனித்த விதமாக இந்த இடத்தில் இது குறிப்பிடப்படுகிறது முப்பத்தாறு மணி நேரம் பாபாவின் உடல் திறந்து வைக்கப்பட்டிருந்த போதிலும் சடலம் விரைத்து போகாமலும் அங்கங்கள் வளைந்து கொடுக்கும் விதத்திலும் மிருதுவாக இருந்ததால் அவர் அணிந்து கொண்டிருந்த கஃப்னி துண்டுகளாக கிழிக்கப்படாமல் கலற்றி எறியப்பட்டது செங்கல் உடைதல் பாபா இறுதி விடை பெறவிருந்த சில தினங்களுக்கு முன்பாக இது குறித்து முன்கூட்டியே ஒரு சகுனம் ஏற்பட்டது மசூதியில் பாபா கை வைத்து அமரும் ஒரு பழைய செங்கல் இருந்தது இரவில் அதன் மீது சாய்ந்து கொண்டு இருக்கையில் அமர்வார் இது பல ஆண்டுகள் நிகழ்ந்து கொண்டிருந்தது ஒரு நாள் பாபா இல்லாத போது தரையை கூட்டிக் கொண்டிருந்த ஒரு பையன் தனது கையில் அதை எடுத்தான் துரதிருஷ்டவசமாக தவறி கீழே விழுந்து அது இரண்டாகியது பாபா இதை தெரிந்து கொண்டதும் அவர் அதன் இழப்பை குறித்து வெகுவாக கவலை அடைந்து உடைந்தது செங்கல் அல்ல எனது விதியே துண்டுகளாக உடைந்துவிட்டது அது எனது ஆயுட்கால நண்பன் அதன் ஸ்பரிசத்துடன் நான் எப்போதும் ஆத்ம தியானம் செய்தேன் அது என் உயிரை போன்று அவ்வளவு பிரியமானது இன்று அது என்னை விட்டு நீங்கிவிட்டது என புலம்பி அழுதார் செங்கலை போன்ற ஒரு ஜட பொருளுக்கு பாபா ஏன் இவ்வளவு வருந்த வேண்டும் என்று சிலர் கேட்கலாம் இதற்கு ஹேமத் ஞானிகள் இவ்வுலகில் ஆதரவற்றோரை காப்பது என்ற முக்கிய நோக்கத்துக்காகவே அவதரிக்கிறார்கள் அவதரித்த உருவில் மக்களுடன் கலந்து அவர்களைப் போலவே இயங்கும்போது அம்மக்களைப் போலவே வெளிப்படையாக சிரித்தல் விளையாடுதல் அழுதல் ஆகியவற்றை செய்தாலும் தமக்குள்ளே அவர்கள் தமது கடவி கடமைகளையும் பிறவி எடுத்த நோக்கத்தையும் பற்றி முழுதும் விழிப்பாய்தான் இருக்கிறார்கள் அப் என பதிலளித்து இருக்கிறார் எழுபத்தி இரண்டு மணி நேர சமாதி இதற்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் பாபா எல்லை கோட்டை தாண்ட முயற்சித்தார் அதாவது ஆயுள் என்ற எல்லையை ஒரு மார்கழி பௌர்ணமி தினத்தன்று பாபா கடுமையான ஆஸ்துமாவால் பீடிக்கப்பட்டார் அதை தொலைப்பதற்கு பாபா தனது பிராணனை மிக உயர எடுத்து சென்று சமாதி நிலையை அடைய தீர்மானித்தார் பகத் மகள் சாபதியிடம் எனது உடலை மூன்று நாட்கள் பாதுகாப்பாயாக நான் திரும்பினால் எல்லாம் சரியாகிவிடும் நான் திரும்பவில்லை என்றால் அந்த திறந்த வெளியில் எனது உடலை புதைத்துவிடு அதன் மேல் இரண்டு கொடிகளை அடையாளமாக நட்டுவிடு என்று கூறினார் இதை கூறிவிட்டு இரவு சுமார் பத்து மணிக்கு பாபா கீழே சாய்ந்தார் அவரது மூச்சும் நாடியும் நின்று போயின உடம்பை விட்டுவிட்டு உயிர் அகன்று விட்டதை போல் தோன்றியது கிராம மக்கள் உள்ளிட்ட அனைவரும் அங்கு வந்து விசாரணை ஒன்று நடத்தி பாபாவால் சுட்டி காண்பிக்கப்பட்ட இடத்தில் அவரை அடக்கம் செய்ய வந்தனர் ஆனால் மகள் சாபதி இதை தடை செய்தார் தமது மடியிலேயே பாபாவின் உடம்பை வைத்துக்கொண்டு மூன்று நாட்கள் விடாமல் காத்திருந்தார் மூன்று நாட்கள் கழிந்ததும் காலை மூன்று மணிக்கு பாபாவிடம் உயிரின் அறிகுறிகள் தெரிந்தன அவரது சுவாசம் ஆரம்பித்து அடிவயிறு அசைய தொடங்கியது கண்கள் திறந்தன அவரது அங்கங்களை நீட்டிக்கொண்டு மீண்டும் உணர்வுக்கு வந்தார் இதிலிருந்தும் மற்ற காரணங்களாலும் வாசகர்கள் தாய்பாபா இத்தனை ஆண்டுகளாக உறைந்த மூன்றை முழ அளவான உடலை கொண்டவர்தானா அதை விட்டுவிட்ட பிறகு அவர் நீங்கிவிட்டாரா அல்லது அகத்தே உறையும் ஆத்ம வடிவாக விளங்கினாரா என்று தீர்மானித்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் பஞ்சபூதங்களால் ஆன இவ்வுடம்பு அழியக்கூடியது நிலையற்றது ஆனால் அதனுள் இருக்கும் ஆன்மாவே பரம்பொருள் அதுவே அழியாததும் நிலையானதும் ஆன பரிபூர்ண உண்மையாகும் இப்புனித மெய்மை உணர்வு நிலை அல்லது பிரம்மமே மனத்திற்கும் புலன்களுக்கும் அதிபதியாகவும் ஆட்டுவிப்போராகவும் உள்ள சாய் என்ற பரம்பொருள் இப்பரம்பொருளாகிய சாயே அண்ட பேரண்டங்களிலும் இடைவெளி இல்லாமல் வியாபித்திருக்கிறார் குறிக்கோளை நிறைவேற்றுவதற்காக இவ்வுடம்பை எடுத்துக்கொண்டார் தமது குறிக்கோள் நிறைவேறியதும் தமது அழியும் உடம்பை துறந்துவிட்டு தமது வரையறையற்ற பண்பு கூற்றை அடைந்தார் கடவுள் தத்தர் கனகாப்பூரை சேர்ந்த ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி போன்ற முந்தைய அவதாரங்கள் போலவே சாய் எப்போதும் வாழ்கிறார் அவரது மரணம் ஒரு புறத்தோற்றமே தவிர உயிருள்ளவற்றிலும் ஜடப்பொருட்களிலும் நிலைபெற்று ஆதிக்கம் செலுத்தி அவைகளை கட்டுப்படுத்துகிறார் இது இயல்பானதே இப்போதும் கூட தங்களை தாங்களே முழுமையும் சரணாகதி அடைவோரும் அவரையே முழுமனதாக பக்தியுடன் வணங்குவோர் ஓரும் ஆகிய பலரும் அனுபவபூர்வமாக இதை உணரலாம் பாபாவின் ஸ்தூல உருவத்தை நாம் தற்போது காண இயலாவிடினும் இப்போதும் கூட ஷீரடிக்கு செல்வோமே ஆனால் மசூதியில் அவரது அழகான தத்ரூபமான சித்திரம் காட்சியளித்துக் கொண்டிருப்பதை பார்க்கலாம் பாபாவின் புகழ்பெற்ற அடியவரும் சித்திரக்காரருமான ஷாம்ராவ் ஜெயக்கரால் இந்த ஓவியம் வரையப்பட்டது கற்பனை வளம் பக்தியுள்ள பார்வையாளருக்கு இப்படம் இன்றும் பாபாவின் தரிசனம் தரும் திருப்தியை அளிக்கிறது பாபா இப்போது உடல் உருவில் இல்லையாயினும் அவர் அங்கும் எங்கும் இருந்து அவர் பூத உடலுடன் இருந்த சமயம் எவ்வாறு பக்தர்களை நலமுடன் ஆதரித்ததோ அவ்வாறே இப்போதும் அருள் செய்கிறார் பாபாவை போன்ற ஞானிகள் மனிதர்களைப் போன்று தோன்றினாலும் இறப்பதே இல்லை உண்மையில் அவர்கள் கடவுளே ஆவர் பாபு சாஹேப் ஜோக்கின் துறவு ஜோக்கின் சந்நியாசத்தை பற்றிய செய்தியுடன் ஹேமத் பந்த் இந்த அச்சியாயத்தை முடிக்கிறார் புனேவை சேர்ந்த புகழ்பெற்ற வர்க்காரி விஷ்ணு புவா ஜோக் என்பவரின் மாமா சகாராம் ஹரி என்ற பாபு சாஹிப் ஜோக் ஆவார் அவர் அரசாங்க உத்தியோகத்திலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் ஓய்வு பெற்றதும் தமது மனைவியுடன் சீரடிக்கு வந்து வசித்தார் அவருக்கு குழந்தைகள் இல்லை கணவனும் மனைவியும் பாபாவை நேசித்தனர் பாபாவை வழிபடுவதிலும் அவருக்கு சேவை செய்வதிலும் தங்கள் முழு நேரத்தையும் செலவிட்டனர் மேகாவின் மரணத்திற்கு பின் மசூதியிலும் சாவடியிலும் பாபாவின் மகா சமாதி வரை ஜோ காரத்தை எடுத்தார் சாதேவின் வாதாவில் ஞானேஸ்வரியையும் ஏக்நாத் பாகவதத்தையும் மக்களுக்கு படித்து விவரிக்கும் வேலையும் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது ஜோக் பல ஆண்டுகள் பாபாவுக்கு சேவை செய்த பின்னர் பாபாவை நோக்கி நான் இத்தனை காலம் தங்களுக்கு சேவை செய்தேன் எனது மனம் இன்னும் அமைதியும் சாந்தியும் பெறவில்லை ஞானிகளுடன் எனக்கு உண்டான தொடர்பு எங்கனம் என்னை முன்னேற்றாமல் இருக்கிறது எப்போது என்னை தாங்கள் ஆசிர்வதிப்பீர்கள் என்று கேட்டார் பக்தரின் வேண்டுகோளை செவிமடுத்த பாபா உரிய காலத்தில் உனது தீவினைகள் அழிக்கப்பட்டுவிடும் உனது நன்மை தீமை யாவும் சாம்பலாக்கப்படும் எல்லா பற்றுக்களையும் துறந்து அடங்கா சிற்றின்ப அவாவையும் சுவை உணர்வையும் ஜெயித்து எல்லா தடைகளையும் ஒழித்துவிட்டு முழு மனதுடன் கடவுளுக்கே சேவை செய்து பிச்சை பாத்திரத்தை எப்போது நாடி அடைகிறாயோ அன்றே நான் உன்னை புனிதம் அடைந்தவனாக நினைப்பேன் என்றார் சில நாட்களுக்கு பின் பாபாவின் மொழிகள் உண்மையாயின அவரது மனைவி அவருக்கு முன் இயற்கை எய்தினால் வேறு பற்றொன்றும் அவருக்கு இல்லை அவர் சுதந்திரம் ஆனார் இறப்பதற்கு முன் சந்யாசம் ஏற்றார் வாழ்க்கையின் லட்சியத்தை எய்தார் பாபாவின் அமுத மொழிகள் அன்பும் கருணையும் உள்ள சாய்பாபா பலமுறை கீழ்கண்ட இனிய மொழிகளை மசூதியில் கூறியிருக்கிறார் என்னை எவன் மிகவும் விரும்புகிறானோ அவன் எப்போதும் என்னை காண்கிறான் என்னை விட்டு நீங்கினால் இவ்வுலகமே அவனுக்கு சூன்யமாய் தோன்றுகிறது எனது கதைகளைத் தவிர பிறவற்றை அவன் கூறுவதில்லை இடையறாத என்னையே தியானித்து என் நாமத்தையே அவன் ஸ்மரணம் செய்கிறான் முழுமையாக தன்னை என்னிடம் சமர்ப்பித்து என்னையே எப்போதும் எவன் நினைவில் கொண்டிருக்கிறானோ அவனுக்கு நான் கடன்பட்டதாக உணர்கிறேன் அவனுக்கு விடுதலையை அளித்து எனது கடனை தீர்ப்பேன் என்னை நினைத்து எனக்காக ஏங்குபவனையும் எதையும் முதலில் என்னை நினைக்காமல் உண்ணாதவன் பாலும் நான் சார்ந்திருக்கிறேன் இங்கனம் என்னிடம் வருபவன் ஆறு கடலுடன் ஒன்றாவது போல் என்னுடன் இரண்டரக் கலக்கிறான் பெருமையையும் அகங்காரத்தையும் விட்டொழித்துவிட்டு எல்லளவும் அவற்றின் அடையாளம் கூட இல்லாதபடி விளக்கி உங்கள் இதயத்தை அமர்ந்து கொண்டிருக்கிற என்னிடம் உங்களை பூர்ணமாக சமர்ப்பிப்பீர்களாக யார் இந்த நான் பலமுறை சாய்பாபா யார் இந்த நான் என்பதை விளக்கியிருக்கிறார் அவர் கூறினார் நீங்கள் தொலைதூரமோ அல்லது எங்கெங்கேயோ என்னை தேடிக்கொண்டு போக வேண்டாம் உங்களது நாமத்தையும் ரூபத்தையும் நீக்கினால் உங்கள் உள்ளும் அதை போன்று அனைத்து ஜீவராசிகள் உள்ளும் உளதாயிருக்கும் உணர்வு அல்லது ஸ்தாபிக்க பெற்றிருக்கும் உணர்வு நிலை காணப்பெற்றிருக்கிறது அது நானே ஆகும் இதை உணர்ந்து கொண்டு உங்களிடத்தும் எல்லா ஜீவராசிகளிடத்தும் என்னை காண்பீர்களாக இதை நீங்கள் பயிற்சிப்பீர்கள் ஆனால் சர்வ வியாபகத்தை உணர்ந்து என்னுடன் ஒன்றாகும் நிலையை நீங்கள் பெறுவீர்கள் எனவே வாசகர்களுக்கு ஹேமத் பந்த் வணக்கம் தெரிவித்துவிட்டு எல்லா தெய்வங்களையும் ஞானிகளையும் பக்தர்களையும் மரியாதை செய்யும்படி பணிவுடனும் அன்புடனும் வேண்டிக் கொள்கிறார் எவனொருவன் பிறர் மீது குறை கூறி குற்றங்கண்டு குதர்க்கம் செய்கிறானோ அவன் என்னை உள்ளத்தில் துளைத்து காயம் ஏற்படுத்துகிறான் ஆனால் எவன் கஷ்டப்பட்டு பொறுமையுடன் இருக்கிறானோ அவன் என்னை மிக அதிகமாக சந்தோஷப்படுத்துகிறான் என்று பாபா அடிக்கடி கூறியதில்லையா பாபா இங்கிலம் எல்லா ஜந்துக்களுடனும் ஜீவராசிகளுடனும் வியாபித்து அவைகள் பாலும் எல்லா திசைகளிலும் சூழ்ந்து இருக்கிறார் எல்லா உயிர்களிடமிருந்தும் அன்பை தவிர வேறு எதையும் அவர் விரும்புவதில்லை இத்தகைய புனிதமான அமிர்தம் எப்போதும் பாபாவின் திருவாயின் என்று பெருக்கெடுத்தது அவர்தம் புகழை அன்புடன் பாடுவோர் அதையே பக்தியுடன் கேட்போர் ஆகிய இருவரும் சாயிடம் ஒன்றாகி விடுகிறார்கள் ஸ்ரீ சாயியை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் அத்தியாயம் நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி நாலு முடிந்தது